நம் புனிதர் செல்வம், பட்டம், பதவி, ஆடம்பர வாழ்க்கை முதலியவற்றை துறந்து இரக்கம், கருணை உள்ளம் கொண்டவராய் கொள்ளை நோயால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இறைவனிடம் பண் ஏழை எளியவர் பரிசுத்தமாய் கொண்டாட மூலம் நம்மை பண்படுத்துவோம். ஆன்மீக வாழ்வில் நாம் வேரூன்ற இந்நாட்களை பயன்படுத்துவோம். இறையருள் பெறுவோம்.
என் கேமரா எப்படி இருக்குன்னு தெரியுமா? என் கேமரா சுத்தமாக மோசம், படுக்கேவலம்.
அன்பு மக்களே, ஆண்டவரின் அருளின் நாட்கள் பத்து நாட்கள். நமது புனிதராக பாதுகாவலராக கொண்ட மக்கள் நாம் இந்த பத்து நாட்களையும் நாம் நல்ல முறையில் இறை வார்த்தையின் வழி நடத்தில் வழிநடத்தலில் இன்னும் நம் ஆழ்ந்த ஜபங்களில் இந்த பத்து நாட்களையும் ஆண்டவருக்கு மகிமை உள்ள நாட்களாகவும் நமக்கு வாழ்வின் நிறைவை தரும் நாட்களாகவும் நாம் இதை கொண்டாடுவோம். இத்தூய மறை நிகழ்வுகளை நாம் தகுதியுடன் கொண்டாட தடைகளாக இருக்கும் நம் உள்ளத்தின் குறைகள், பாவங்கள், கறைகள் அனைத்தையும் நினைத்து இறை தந்தையிடம் மன்னிப்பை கோருவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளிடமும் நான் பாவி என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும்
கடமை தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன்.